ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா theipirai அஷ்டமி. theipirai அஷ்டமி அன்றைக்கி பைரவர் வழிபாடு பண்ணுறது ரொம்பவே நல்லது. என்னோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கடன் சுமையிலிருந்து நம்மளை வந்து வெளியே வர்றதுக்கு நம்மளுக்கு பைரவரோட முழு அருள் கிடைக்க இந்த மாதிரி நீங்கள் வழிபாடு செய்யும்போது, அதுவும் theipirai அஷ்டமியில் பைரவர் வழிபாடு செய்யும்போது நம்மளோட கடன் சுமை எல்லாமே குறைக்கிறதுக்கான பணத்தை நம்மளுக்கு பைரவர் வந்து வழி காமிப்பார் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. இந்த பைரவர் வழிபாடு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒற்றை செம்பருத்தி எடுத்துக்கணும். அதை வந்து மஞ்சள் நிற நூலால் கட்டி 27 செம்பருத்தி, ஒற்றை செம்பருத்தி எடுத்துக்கணும். எடுத்துட்டு உங்களால் கட்ட முடியல அப்படின்னா நீங்கள் நூலால் கூட ஊசியால் கூட கோத்துக்கலாம். 27 ஒற்றை செம்பருத்தி எடுத்துக்கணும். மஞ்சள் நிற நூலால் கட்டணும். கட்டிட்டு மாலையாக கட்டிக்கணும். ஒவ்வொரு செம்பருத்தி மாலையும் நீங்கள் கட்டும் போதுமே, ஒவ்வொரு செம்பருத்தியை கட்டும் போதுமே இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் தொடர்ந்து சொல்லிகிட்டே கட்டணும். ஒரு செம்பருத்தி எடுக்கிறீங்க, மஞ்சள் கலர் நூல் எடுக்கிறீங்க, கட்டுறீங்க. அப்போது இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் பைரவாய நம. இன்னொரு செம்பருத்தி எடுக்கிறீங்க, இந்த மந்திரத்தை சொல்லணும். ஓம் ஸ்ரீம் பைரவாய நம. இதை கட்டி முடித்தோடனே இன்னொரு செம்பருத்தி எடுக்கிறீங்க, கட்டும்போது ஓம் ஸ்ரீம் பைரவாய நம அப்படின்னு சொல்லிட்டு 27 முறையும் இந்த மந்திரத்தை சொல்லிகிட்டே நீங்கள் வந்து மாலையை வந்து கட்டணும், இல்லைன்னா கோத்துக்கலாம். இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு கிண்ணத்தில் வந்து வெண்ணெயை நெய்வேத்தியமாக வச்சுட்டு இந்த மாலையை நீங்கள் சாத்தி வழிபாடு செய்யும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பைரவரோட முழு அருள் கிடைச்சி நம்மளோட கடன் சுமை எல்லாமே குறையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. நீங்கள் நெய் தீபம் ஏற்றிக்கோங்க, இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபம் ஏற்றினாலும் சரி, இல்லை மிளகு தீபம் ஏற்றினாலும் சரி, ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றி வச்சுட்டு வெண்ணெயை நெய்வேத்தியமாக வச்சு இந்த மந்திரத்தை வந்து நீங்கள் சொல்ல மறக்காதீங்க. ஒவ்வொரு பூவுக்குமே ஒவ்வொரு ஒற்றை செம்பருத்தி நீங்கள் கட்டும் போதுமே ஓம் ஸ்ரீம் பைரவாய நம, ஓம் ஸ்ரீம் பைரவாய நம, ஓம் ஸ்ரீம் பைரவாய நம அப்படின்னு சொல்லிக்கிட்டே இந்த மாலையை கட்டி பைரவருக்கு சாத்தி வெண்ணெயை வந்து நெய்வேத்தியமாக வச்சு மிளகு தீபம் இல்லைன்னா வந்துட்டு நல்லெண்ணெய் தீபம், இந்த ரெண்டு தீபத்தில் ஏதாவது ஒரு தீபம், நல்லெண்ணெய் தீபம் இருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து பார்த்திங்கன்னா மிளகு தீபம் இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தீபத்தை ஏற்றிட்டு நம்ம வழிபாடு செய்யும்போது நம்மளுக்கு பைரவரோட முழு அருள் கிடைச்சி நம்மளோட கடன் சுமை எல்லாமே குறையும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. செம்பருத்தி பூவுக்கு வந்து தன ஆகர்ஷண சக்தி அதிகமாக இருக்குது. அதன் நடுவில் இருக்கிற மகரந்த பூ வந்து பிரபஞ்சத்தை நோக்கி இருக்கிறதுனால இந்த பூவை வந்து மாலையாக கட்டி எந்த தெய்வத்திற்கு நம்ம சாத்தி நம்மளோட வேண்டுகோளை வச்சு வணங்கும் போதும் அது கண்டிப்பாக நிறைவேறும் அப்படின்ற நம்பிக்கை இருக்குது. அதனால் நீங்களுமே இந்த வழிபாட்டு முறையை மேற்கொண்டு பாருங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.